இயக்குனர் மந்த்ரா வீரபாண்டியன் இயக்கத்தில் GS cinema international தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் படம் மதிமாறன். இதில் வெங்கட் செங்குட்டுவன், இவானா மற்றும் பலர் நடித்துள்ளனர். மதிமாறன் படத்தினுடைய ட்ரெய்லர் மற்றும் ஆடியோ லான்ச் பிரஸ் மீட் சமீபத்தில் நடந்திருக்கு.
மாதாபிதா குரு பாலா சார் தான். அதுக்கப்புறம் தெய்வம் இருக்க வேண்டிய இடத்துல பாபு சாரை சொல்கிறதுக்கு ஒரே ஒரு காரணம் தான். இந்த மேடை கிடைக்கிறதுக்கு 11 வருஷம் ஆயிருக்கு. 2012 ஓமனில் ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியராக ஒர்க் பண்ணிகிட்டு இருந்தேன். சின்ன வயசுலேருந்தே எப்படியாவது சினிமாவில் சாதிக்கணும்னு ஒரு ஆசை இருந்தது. கொஞ்சம் நல்லா படித்ததுனால இன்ஜினியரிங் சேர்த்து விட்டாங்க. அப்புறம் அப்படியே ஆயில் அண்ட் கேஸில் ஒர்க் பண்ணிட்டு அது எப்படியோ மறுபடியும் இந்த சினிமாவுக்கே கொண்டு வந்துருச்சு. ஸோ 2012 இதே டிசம்பரில் தான் நான் வந்து சினிமாவுக்கு வரலாம் அப்படின்னு வந்தேன். ஆனால் எனக்கு சென்னையில் யாரையும் தெரியாது, சினிமாவும் தெரியாது. ஸோ இங்கே வந்து இந்த 11 வருஷம் உழைப்பு வந்து சின்ன சின்னதாக கம்பெனிகளை ஏறி ஏறி கதைகள்லாம் சொல்லி ஷார்ட் ஃபிலிம் எடுத்து, ரத்னசிவா சார் சொல்லும்போது ஒரு படம் கமிட் ஆகி பாதியில் நிறுத்தப்பட்டதாக சொன்னார். நான் அவர்கிட்ட அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணும்போது ஒரு ஷார்ட் ஃபிலிம் எடுத்துகிட்டு போய் அவர்கிட்ட காட்டினேன். அவர் என் மேலே உள்ள அன்பில் இது படம் மாதிரி இருக்குது, இது ரிலீஸ் பண்ணுறான்னு சொன்னார். 20 நிமிஷம் தான் சார், அதை எப்படி சார் பண்ணுறேன்னா அது மிஸ்கம்யூனிகேஷன். ஸோ அந்த மாதிரி சின்ன சின்னதாக ஏதேதோ பண்ணி கடைசியாக நிறைய ப்ரொடியூசர்ஸ்கிட்ட போய் கதை சொல்லும்போது, ஒரு ப்ரொடக்ஷனில் கதை சொல்லிட்டு இருக்கும்போது அங்கே பக்கத்தில் உட்காந்து கதை கேட்டவர் தான் என்னோட தயாரிப்பாளர். அப்போ அவருக்கு என்னமோ ஒன்று என்கிட்ட ஒன்று பிடிச்சிருக்கு. பிடிச்சிருந்ததுனால ஒரு 6 மாதம் கழித்து என்னை ஒரு நாள் பார்க்கணுன்னு சொல்லி கால் பண்ணி கூப்பிட்டாரு. அப்படி தான் கூப்பிட்டு, நான் ஒரு படம் பண்ணணும்னு நினைக்கிறேன், உங்கள் கூட தான் பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படி சொன்னார். நம்ம வந்து அத்தனை வருஷம் இதுக்காக தான் காத்துட்டு இருந்தோம். எத்தனை இடத்துல எங்கெங்கேயோ ஏறி தேடிட்டு இருக்கும்போது நம்மளை ஒருத்தர் கூப்பிட்டு, அதுவும் அவர் சொன்ன விஷயம் அதுதான், எனக்கு சினிமாவில் யாரையும் தெரியாது, எந்த நம்பிக்கையில் நான் உங்களை நம்புகிறேன், உங்கள் உழைப்பு மேலே நம்பிக்கை வைக்கிறேன்னு எனக்காக மட்டும் கதை சொல்கிறதுக்கு முன்னாடியே எனக்கு படம் கொடுத்தாரு அவர். அதுக்கப்புறம் தான் நான் என்ன கதைன்னு முடிவு பண்ணி இந்த கதையை சொல்லி, அப்படி சொல்லி ஒரு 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 10-15 நாளைக்குள்ளே எல்லா வேலைகளும் நடந்து ரொம்ப குயிக்காகவே படம் எடுத்து முடிக்கப்பட்டது. ஸோ உங்கள் பேர் இல்லை, அது தெய்வம்னு சொன்னது கொஞ்சம் அண்டர்ரேட்டட் தான். உங்களை தெய்வம்னு சொல்கிறதே பத்தாதுன்னு நினைக்கிறேன்னா. Thank you so much sir. இன்றைக்கி வரைக்கும் என்னென்னா ஜென்ரலாக ஒரு இந்த பட்ஜெட் பற்றி இது பற்றிலாம் பேசும்போது சொன்னாங்க, ஃபஸ்ட் படம் பண்ணி முடிக்கும்போது இப்போ டேரக்டருக்கும் ப்ரொடியூசருக்கும் 100% சண்டை வந்துடும், ஏதாவது சண்டை வந்துடும், அவங்க ஒரு நண்பர்களாக பேச முடியாத சூழல் இருக்கும். பட் இன்னைக்கு வரைக்கும் ஒரு அண்ணன் மாதிரி, நான் அவங்க ஃபேமிலியில் ஒருத்தர் தான், அவர் அந்த மாதிரி என்னை இன்னைக்கு வரைக்கும் வச்சிருக்கிறதுக்கு thank you so much sir. அவர் இங்கே எங்கேயுமே இல்லை, நான் சொல்கிற பாபு சார்ன்றவர், அவர் அங்கிட்டு ஓரமாக உட்காந்து கை கட்டி ஒரு ஆடியன்ஸாக பார்த்துட்டு இருக்காரு. Thank you so much sir, love you sir. நான் இதுக்கப்புறம் 100 படம் பண்ணுவோம் சார். பட் இந்த படம் வந்து என்னோட கரியரை ஸ்டார்ட் பண்ணி வச்சதுக்கு ரொம்ப நன்றி. I'm so எமோஷ்னலாக இருக்குது எனக்கு. Thank you so much. எங்கேயும் பேரை சொல்லாத அப்படின்னு சொல்லுவார், பட் ஒரே ஒரு இடத்துல யூஸ் பண்ணிக்கிறேன்னு அவர்கிட்ட பெர்மிஷன் வாங்கிட்டு சொல்லிட்டேன். GS cinema international and GS பிரதர்ஸ்க்கு நன்றி. அப்புறம் இந்த மாதிரி ஒரு கண்டென்ட் ஓரியன்டான ஒரு மூவியை வந்து ஜென்ரலாக ஒரு ஹீரோ இருக்காங்களா, என்ன ஹீரோயின், ஒரு ப்ராஜெக்டாக செட்டப்பாக இருக்கா, இதான் பட்ஜெட்டா, ஓகே இதை ரிலீஸ் பண்ணால் லாபம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி மட்டும் படங்கள் பார்த்து அதை வாங்கி ரிலீஸ் பண்ணுற டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மத்தியில் பாப்பின் ஸ்டுடியோஸ் இது அவங்களோட ஃபஸ்ட்டு ப்ராஜெக்ட்டு. ஃப்யூச்சரில் அவங்க, நான் அடித்து சொல்கிறேன், அவங்க தமிழ் சினிமாவில் தவிர்க்க முடியாத ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனியாக இருப்பாங்க. இந்த மாதிரி ஒரு கண்டென்ட்டை பார்த்துட்டு எங்களுக்கு இந்த படம் தான் ஃபஸ்ட்டு படமாக இருக்கணும். இப்போவே ஒரு 4-5 படம் வாங்கி வச்சுருக்காங்க, பட் இந்த படம் தான் ஃபஸ்ட்டு படமாக இருக்கணும்னு சொல்லி இந்த ஒரு நான் சொல்கிறது ஒரு கதாநாயகனாக பெரிய கதாநாயகன் இல்லை, அப்படி இருக்கிற ஒரு படத்தை வந்து இவ்வளோ அழகாக ஒரு பப்ளிசிட்டி பண்ணி கொண்டு போகிறாங்க. பாப்பின் ஸ்டுடியோவுக்கு என்னோட மனமார்ந்த நன்றிகள். நீங்கள் இல்லைன்னா இது சாத்தியம் இல்லை. Thank you so much Poppin Studios.